பரீட்சை எழுத போற பிள்ளைகள்லாம் இதுல வந்திருக்கீங்க. தேர்வெல்லாம் ஜம்முன்னு எழுதணும்னா கையெழுத்து. ஆமா, படிச்ச பாடம் மனசுல அப்படி கம்முன்னு இருக்கும். இன்னைக்கு பேப்பரை வாங்கணும்னா படிச்செல்லாம் நினைவுக்கு வரும். எழுதும் போது இறைவன் உன்னோடு இருந்து எழுதுவான். அதற்கு தான் கூப்பிட கூப்பிடு மக்கா.
வா ஐயா நீ ஓடி வா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடி வா ஐயா.
ஆடிவா ஐயா, நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
நாடி வந்தோர் குறை தீர்க்க ஓடி வா ஐயா, உன்னை தேடி வந்தோர் வினை தீர்க்க ஓடி வா ஐயா.
நம்பலங்கள் மாற்றிடவே ஓடிவா ஐயா, மனசஞ்சலங்கள் போக்கிடவே ஆடிவா ஐயா.
பொல்லாத களிமாய்க்க ஓடி வா ஐயா, பொன்னான வைகுண்டமே ஓடி வா ஐயா.
மண்ணால வினதீர்க்க ஓடிவா ஐயா, கண்ணான வைகுண்டமே ஆடிவா ஐயா.
ஓடி வா ஐயா நீ ஓடி வா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடி வா ஐயா.
ஆடிவா ஐயா, நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
பரிச்சை பரிச்சை கைய தட்டு.
மதலை வர்றோம் வேண்டுகிறோம் மனவை பதிநாதா, மடி நிறைய தந்தருளும் மாயவனே ஐயா.
கவலையில்லா வாழ்வு தர வைகுண்டமே வாரோ, கரணமானோ தான் இறங்கி கனிவுடனே தாரோ.
தேவாதி தேவனுக்கு மூத்தவரே ஐயா, நாவார பாடுகிறோம் நாரணரே வாரோ.
நாட்டுக்கு பெரியவரே நாரணரே ஐயா, பாட்டுக்கு தான் இறங்கி பதினாக்கி வாரோம்.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா, நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
வேலையில்லா பிள்ளைகளின் வேதனையை தீரும், மாலை வர வேண்டுவோரை வாழ்வழிக்க வாரும்.
புள்ளி வினை தீர்த்திடவே பெரியவரே வாரோ, துள்ளி வரும் குதிரை ஏறி தூயவரே வாரோ.
உச்சி சடையுடனே ஓடி வாரும் ஐயா, பிச்சி துளசியோடு ஆடி வாரும் ஐயா.
பூஜைகரகங்களை ஓட்ட வரும் ஐயா, பட்டி பீடித்திடுவோம் ஆடி வாரும் ஐயா.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா, நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
மாரிமலை பொழிய வைக்க மாயவரே வாரோ, மக்கள் பஞ்சம் தீர்த்திடவே மனதிறங்கி காரோ.
மாடுமனை வீடு காக்க மாதவனே வாரோ, நாடு விட்டு நாடு போன நல்லவரே காரோ.
அங்கார கொலைவெறிகள் கூடி போச்சுதையா, அத்தனையும் மறுத்தறிய ஆண்டவனே வாரோ.
அழிவுல வருகிறன்னு சொன்னவரே வாரோ, அழிவுல ஒன்றிடாமல் ஆதவனே காரோ.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
எல்லா கையும் மேல மேல.
சாதி மத பேதத்தாலே சாகுதையா பூமி, நீதி கெட்ட உள்ளங்களை மாத்திடணும் சாமி.
காசு பண போதையிலே தன்மயங்குதையா, மாசுகளை நீசர்களை கருவறுக்க வாரோம்.
கொஞ்ச குருக்கள் பெருகி போச்சுதையா, வேத சாந்தோரை காத்திடவே வாரோ.
தரிசத்து கும்பிடுவோம் கருணை உள்ளநாதா, தரிசத்து வாழ வைக்க ஓடி வாரும் ஐயா.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
தங்குமணி தான் முழங்க சாமியே நிர்வாரோ, சிங்காசனம் தானமர சீக்கிரமே வாரோ.
மங்காத பதிகள் அந்த மாயவரே ஐயா, ஓங்கார கலியடிக்க ஓடி வாரும் ஐயா.
தங்க திருமுடியே தந்தவரே ஐயா, எங்கள் குலம் தழைக்க வந்தவரே வாரோ.
சந்தன மேடை உண்டு சாமி தோப்பு ஐயா, சங்கட தீர்த்தருள சாமியே நீ வாரோ.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
ஆடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
நல்லா நல்லா மேல ஆடுதடா ஒரு பம்பரந்தா
அதை அமர்த்தவல்ல யாரும் உண்டோ?
ஏவத்து செடி குள்ளிருந்து
பாம்பு படம் விரித்து அடுதடா,
மக்க நாடெல்லாம் பாடியாச்சே நாதன் என்ன செய்வேனடா.
நாங்கள் செய்வேனப்பா.
ஏ வட்ட வட்ட கோட்டைக்குள்ளே நட்டுவனார் கொட்டுகிறார். ஒண்ணும் இல்லை, ஐயா எழுதியது அப்படியே நடக்கிறது. நீ கூப்பிட்டா கூப்பிட்ட குரலுக்கு ஐயா வருவார். வருவாரா? தருவார்ல. நீ என்ன சாதாரண பிள்ளை?
வருவார் ஐயா.
நீ என்ன சாதாரண பிள்ளையா? ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்தவளா?
இல்லையே.
அது அவர்களுடைய கதை. ஆனா நம்முடைய வரலாறு அகிலத்திரட்டும் சொல்லும், சான்றோர்கிற வரலாறும் சொல்லும். துரியோதனாதிகளை அழிக்கிறார் பகவான். பீமன் மூலமாக துரியோதனனை அழித்து விட்டு பஞ்சபாண்டவனுக்கு கொழுநாடு வட்டம் சுற்றி பகவான் அரிகோண மாமலை அயோத அமிர்தகங்கையிலே போய் அமர்கிறார். அங்கே 7 தெய்வமாதர்கள் சப்தகன்னியர்கள் இறைவனுக்கு பணி செய்வதற்காக நீராட வருகிறார்கள். வருகின்ற வேளையிலே நாராயணன் அந்த பண்டார சொரூபனாக இருப்பவன் அந்த அன்னையர்களை பார்த்து கேட்கிறார்,
கன்னியர்களே, தினம் தோறும் இந்த ஏவலை அந்த கைலவாழ் ஈசனுக்கு தானே செய்கின்றீர்கள். இன்று ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த பணிவிடையை இந்த பண்டார கிழவனுக்கு செய்யுங்களேன்.
சிவனுக்கு பணி செய்கிற நீங்கள் ஒரு நாளாவது எனக்கு செய்யக்கூடாதான்னு கேட்டார். ஏன்னா அப்ப இப்ப வேற மதமெல்லாம் கிடையாது கிடையாது. ஆமா, என்னைக்கு முகலாயன் படையெடுத்து வந்தானோ அதன் பிறகுதான் இஸ்லாமியம் இங்கே நுழைந்தது. என்றைக்கு வியாபாரத்தின் மூலமாக உள்ள வந்து நம் நாட்டை அடிமையாக்கினானோ அன்றைக்கு தான் கிறிஸ்தவம் வந்தது. ஆனால் அதற்கு முன்பு கோடானு கோடி ஆண்டுகள் இந்திய தேசம் இந்துக்களின் நாடாகவே இருந்து கொண்டிருந்தது.
அதான் ஐயா.
நம்ம அப்படி அப்படியே நம்ம பாட்டுக்கு சோழ மாடை வச்சோம், யாக்கியமையை வச்சு அதை கும்பிட்டு இருந்தா நம்ம பாட்டை முப்பாட்டமெல்லாம் அப்படிதான் கும்பிட்டேன். இவள் வந்த பிறகுதான் அது மாறிச்சு. ஆனா நம்முடைய பாரம்பரியம் என்னதான், இந்த மண்ணிலே பிறந்தவன் ஹிந்துவாதான் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தான். அப்போ அந்த அம்மைமார்களை நாராயணன் சோதிக்கிறான். நீராடுறதுனா சும்மாவா? பெண்கள் நீராடினா சும்மாவா இருக்கும்?
கலங்கிறோம்
4-5 பேர் குளத்துல குளிச்சாங்கன்னா உங்க ஊர் பக்கம் குளமெல்லாம் உண்டா?
கிடையாது.
கடையாளி பக்கம் குளம் உண்டா? உண்டா? குளத்துல குளிப்பீங்களா? யார் போறா? ஆமா, எங்க ஏரியாலாம் குளத்துல குளிக்கிறதுனா அவ்வளவு பெரிய சந்தோஷம். ஞாயிற்றுக்கிழமைனா லீவு நாளைக்கு அப்படியே ஒரு பெரிய சாக்கு நிறையில துணி அழுகி குளத்துக்கு போயிருக்கு. அங்கேருந்து புருஷன் சோப்பு போட பொண்டாட்டி அலச, அதெல்லாம் ஒரு அழகும்மா.
அதான் ஐயா, சோப்பு போடணும்.
உங்களுக்கு தெரியாது. வேற சோப்பு போட்டவர் கேளு, இருந்து போட்டிருக்காரு.
அதான்
அப்படி போடுவான். பொண்டாட்டி அலசி கொடுப்போம், இவரு சோப்பு போடுவார். அப்படி அதெல்லாம் ஒரு அழகு. அப்படி இல்லைன்னா எங்கேயாவது குளக்கரையை பார்த்து வீடு கட்ட வேண்டியதான். இங்க நம்ம அப்படியா பாத்ரூம். ஆமா, பாத்ரூம்லயும் சவர் வச்சிருக்கணும். குனிஞ்சி எல்லாம் குளிக்க முடியாது.
சவரு சவரு.
குனிஞ்சி குனிஞ்சு குளிச்சா குடல் வெளியில வந்துடும். அதனால இப்பெல்லாம் ஆம்பளைகளுக்கு பணம் அவ்வளவு எங்க இருக்கு?
அலங்கார நாயகனே வைகுண்டநாதா, அலங்கார நாயகனே வைகுண்டநாதா, ஐயா எங்கள் ஐயா நீ அருள் தருவாய். பொன்மேனி கோவில் கொண்ட எங்கள் ஐயா, பூமியெல்லாம் ஆளுகின்ற நாரணமேவா. அலங்கார நாயகனே வைகுண்டநாதா, ஐயா எங்கள் ஐயா நீ அருள் தருவாய். நெற்றியிலே உன் நாமம் விளங்க வேண்டும் ஐயா, நெஞ்சினிலே உன் கீதம் முழங்க வேண்டும். புத்தியிலே உன்னடியே இருக்க வேண்டும் ஐயா, பொழுதெல்லாம் உன் புகழை பாட வேண்டும். கற்றதெல்லாம் அகில மொழியாக வேண்டும், எங்கள் வாழ்வெல்லாம் உன் வழியில் வாழ வேண்டும். ஐயா அலங்கார நாயகனே வைகுண்டநாதா, ஐயா எங்கள் ஐயா நீ அருள் தருவாய். அன்பு கொடி மக்களெல்லாம் கூட வேண்டும் ஐயா, ஒரு தெய்வம் நீ என்று உரைக்க வேண்டும். வம்பு கலி மாயமெல்லாம் ஓட வேண்டும் ஐயா, வைகுண்டா உன்னருளே நாளு வேண்டும். கலிகால கொடுமையெல்லாம் மாற வேண்டும் ஐயா, கருணை உள்ள நெஞ்சமெல்லாம் வாழ வேண்டும். ஐயா அலங்கார நாயகனே வைகுண்டநாதா, ஐயா எங்கள் ஐயா நீ அருள் தருவாய். காற்றாகி ஒளியாகி ஒளியாகினாய், ஊற்றாகி உயிராகி உறவாகினாய். காற்றாகி ஒளியாகி ஒளியாகினாய், ஊற்றாகி உயிராகி உறவாகினாய். நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நாளெல்லாம் என்னை காக்கும் தாயாகினாய். அலையாடும் கடல் மீது உருவாகினாய், அலையாடும் கடல் மீது உருவாகினாய், அவதார வடிவாக நீயாகினாய். போற்றாத நாளில்லை ஐயா உன்னை, போற்றாத நாளில்லை ஐயா உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை. அலங்கார நாயகனே வைகுண்டநாதா, ஐயா எங்கள் ஐயா நீ அருள் தருவாய், அருள் தருவாய், நீ அருள் தருவாய்.
நல்லா கைத்தட்டுங்க மக்கா. அப்போ நீராடுகிறவர்கள் நீராடி முடிந்ததும் அந்த தண்ணீரை இப்படியே சிவனை நினைத்து கையை வைத்தால் போதும், அப்படியே பனிக்கட்டியாக மாறிவிடும். அப்படியே கொண்டு போய் ஈஸ்வரனுடைய திருவடியிலே அவர்கள் அபிஷேகம் பண்ணுவார்கள். இதைத்தான் அன்றைக்கும் செய்ய வருகிறார்கள். அந்த நேரத்தில் தான் நாராயணன் பண்டார வேஷத்திலிருந்து கேட்கிறாரு,
தினந்தோறும் இந்த ஏவலை அந்த கைலவாழ் ஈசனுக்கு செய்கிறீர்கள், இன்று ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த பணிவிடை இந்த பண்டார கிழவனுக்கு செய்யுங்களே.
ஏன்னா என்னைக்கு சிவனுக்கு தானே செஞ்சீங்க, இன்னைக்கு ஒரு நாள் என்னைக்கு செய்யுங்க. அன்னைக்கு சைவம் வைணவம்னு ரெண்டு தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு.
ஆமா,
அதனால இதை ஒத்துமையாக்குனார். அந்த நிலைப்பாடு. இன்னைக்கு சைவம் வைணவம் எல்லாம் ஒன்னாதான் கிடக்குது. நம்ம மாத்த காப்பாத்துறது நமக்கு பெரும்பாடா இருக்கிறது. நிலை எப்படி ஆகி போச்சு அன்னைக்கு கேட்டார். உடனே அந்த அம்மைமார்கள் நாராயணனை பார்த்து சொன்னாங்க,
ஒட்டிலே இறந்து ஊர்வழியே தெரியும் ஆண்டிக்கை அல்லாது அரவணையில் துயில்கின்ற காண்டிபனுக்கு கூட இந்த ஏவலை செய்ய மாட்டோம் என்றார்கள்.
மக்கா, வழிபாடுங்கிறது நம்முடைய உரிமை. தெய்வமெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்து வைத்த நம்முடைய கடமை. அன்னைக்கு வச்சிருந்தா நம்ம பெரியவர்கள் எதை சொன்னா, டே எலிய கொல்லாதடா, பாவண்டா, ஒரு உயிரையும் துன்புறுத்தாதடா, இந்துக்களாக இருக்கவன் எந்த உயிரையும் துன்புறுத்தப்படாது. அதனால என்ன பண்ணா, அதுக்கு பிள்ளையார் முன்னால கொண்டு வச்சுட்டான், பிள்ளையாருக்கு வாகனமாக்கிட்டான்.
ஆமா,
கும்பிட கொல்லப்படாது இல்ல, பறவைகளை கொல்லாத என்ன, அன்னத்தை கேட்டா பிரம்மனுக்குன்ட்டான், கருணை கேட்டா நாராயணனுக்குன்னான், மயிலை கேட்டா முருகனுக்குன்றான். அப்படி எந்த உயிரையும் கொல்லாதே என்பதுதான் இந்து தர்மத்தின் அடிப்படை.
அதான் ஐயா,
ஆமா, கொல்லவும் கூடாது, கொன்னு தின்னவும் கூடாது.
சொந்தப்படாது. அதான் எல்லாம் சாமி தான்.
எல்லாரும் அமைதியா இருக்கிறியே, ஏதாவது தப்பா சொல்லிவிட்டனா?
இல்லை ஐயா, சரிதானே.
அப்படியா? ஆமா, பொதுவா உயிர்களை கொன்னு சாப்பிடப்படாதுன்னு ஐயா சொல்லிருக்காரு.
ம், அதான்
ஊர்ந்து திரியும் உயிர் பிராணி யாதொன்றையும் சார்ந்து கெடாதே.
மிருகங்கள் தான் ஒண்ணு ஒண்ணு கொன்னு சாப்பிடும். ஆனா மனுஷனுக்கு 6 அறிவு கொடுத்திருக்கிறான். உழைத்து, விதைத்து, வளர்த்து, அறுத்து அதை சாப்பிடு என்று சொன்னான்.
அதான் ஐயா.
சரிதானா? சரிதானே?
ஆமா,
அப்படி இருக்கணும். அதை விட்டு விட்டு ஆட்டையும் மாட்டையும் கொண்டு விட்டு தின்னு விட்டு இருந்தா அது வாழ்க்கை. ஆனா நம்ம முன்னோர்கள் அப்படி வைக்கல. எல்லாத்தையுமே பிடிச்சான், ஒரு பிடி பிடிச்சி சாப்பிட்றா. ஆமா, அதுக்கு என்ன செய்வான்? அன்னைக்கு கிடைக்கிறது அபூர்வம். அதனால ஒரு கோயிலை வச்சுக்கிட்டான், எல்லாரும் ஒன்று சேர்ந்து கூடி இருந்து கொடை கொடுப்பான். கடைசி நாள் அது நம்முடைய கலாச்சாரமாக இருந்தது. அது இருப்பது தவறல்ல, அதில் மாற்றம் இல்லை, நான் தவறு என்றும் சொல்லவில்லை. ஒன்று கூடி எதை செய்தாலும் அது நல்லதுதான். ஆனா ஒன்று சொல்ல ஒன்று கேட்டு ஒத்துமையா இருக்கணும், அதுதான் நமக்கு தேவை.
நிரப்பா இருக்கணும்.
அந்த ஒண்ணுக்கு ஒண்ணு சேர்ந்து இருக்கிற பக்குவம் இருக்கு பாருங்க, அதுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. அந்த சிறப்பு என்ன அப்படின்னா, ஆணும் பெண்ணும் கூட்டி ஆட்டி
ஆட்டி வைக்க நான் வருவேன்.
அந்த நிலை நமக்குள்ள வேண்டுமே. அதற்காகத்தானே அந்த ஆனந்த தாண்டவன் ஐயா நாராயண வைகுண்டம் இந்த வையகத்துக்கு வருபவர் அங்கே என்ன செய்கிறார்? அந்த அம்மா மாதிரி என்ன சொன்னா, சிவனை தவிர வேற யாருக்கும் அப்படின்னு சொல்லல.
செய்ய மாட்டோம்டா
சிவனை தவிர அந்த பார்க்கடல்ல கிடக்கானே, அவனுக்கு கூட செய்ய மாட்டான்.
ஆமா,
நம்ம அப்பா எவ்வளவு பெருசாவும் சொல்லலாம், தப்பே இல்லை. ஆனா அடுத்த அப்பாவை ஆசைப்படாது, பிரச்சனை வந்துடும். நம்ம மதத்தின் பெருமைகளை சொல்லலாம், ஆனால் இன்னொரு மதத்தை சீண்டுவதை விட்டுவிடு, அது நல்லது கிடையாது.
சொல்லலாம்.
அதனால்தான் நாங்க எங்க பாட்டுக்கு இருக்கோம்டா, எங்க இந்து தர்மத்தை எவனும் சீண்டாதே, அப்படியே விட்டுருன்னு. அட சண்டாள பயில உடுகானா ஒரு தான் எங்க ஊர்ல ராஜா ஊர்ல ஒரு கலண்டர் போட்டவன் சிவபெருமானை கீழே போட்டு அவரு மிக்கேல் தூதரா அவர் கம்பி எடுத்து நெத்தில குத்துற மாதிரி ஒரு கலண்டர் போட்டு விட்டான். அப்புறம் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து போகிற போகிறோம், கலண்டரை வெளிவிடாம நாங்கள் சாரி தெரியாமல் வச்சுட்டோம்னு விட்டுட்டான். கொஞ்ச நாள் போச்சு. ஆமாம், வட்டமாக இருந்தா பள்ளி, நீளமாக இருந்தா சர்ச்சி, அசிங்கமான செலவையாக இருந்தா அது இந்து கோயில்னு ஒருத்தன் கிறுக்கு பய வாயில போட்டு போயிட்டான். அவனுக்கு ஒரு டோஸ் போட்டோம். ஒருத்தன் என் கழுத்தையே அறுத்து போடுவான்னா, போடா வா சாமி தூப்பில் தர அறுத்துட்டு போட்டேன். ஆகி போகிற அது போச்சு. அடுத்தால தான் ஆண்டாளை பிடிச்சி ஏசிதான் தெரு தெருவாக போராடணும். இது போராட்டமே நம்முடைய வாழ்க்கையாக போயிட்டு. ஒருத்தன் கந்தசஷ்டி கவசத்தை கண்ணு மண்ணு தெரியாமல் ஏசினான். ஆமாம், அதுக்கு பிறகும் போகல. இப்போ ஒருத்தன் தில்லை நடராஜன் ஏன் காலை தூக்கிட்டு இருக்காருன்னு அவன் ரொம்ப அசிங்கமாக பேசியிருக்கிறான். யூடியூப் புரூட்டஸ்னு ஒரு யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு. யோசிச்சு பாருங்க, உன்னுடைய தெய்வத்தின்பால் நீ எதை வேண்டுமென்றாலும் செய், ஆனால் இந்து தர்மத்திலே நடப்பதெல்லாம் எங்களுடைய நம்பிக்கையின் வெளிச்சமாக இருந்து கொண்டிருக்கும்.
அதான் ஐயா.
நாங்க எதை செய்தாலும் அதை பழி பேசுவதற்கு எவனுக்கும் எந்த அருகதையும் கிடையாது. நம்ம கோயிலில் பூஜை வைக்கிறோம், பலி வைக்கிறோம், பழத்தை வைக்கிறோம், பலி கொடுக்கிறோம், எதை வேணாலும் செய்கிறோம், அது நம்மளுடைய நிலை இல்லையா? நம் நிலையை அடுத்தவன் பேசுவதற்கு என்ன இருக்கிறது? பேசுகிறான் பேசுகிறான். அரசு நடவடிக்கை எடுக்கிறதோ இல்லையோ, காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது இல்லையோ, இங்க இருக்கிற வீரபத்ரன் குடலை புடுங்கியே அதுல மாற்றமே கிடையாது.
ஐயா உண்டு ஐயா.
ஐயா சொல்றார் தெரியுமா, குடல் தோண்டி சாமியடா.
குலம் காக்க நான் வருவேன்.
நல்லா பார்த்தேளா மக்கா, ஸ்ரீலங்கையில என்ன நடக்குன்னு பார்த்தேளா? எவ்வளவு அழகா ஆண்டவன் வம்பனை வளர்த்து அறுப்பன்னு சொல்லாரு. அது இப்பொழுது தெரியுதா? எப்படி அங்க இருக்கிற சின்ன குழந்தைகளை வரையும் தமிழர் என்று பார்க்காமல் எல்லாரும் துப்பாக்கி மேல கொன்னு கொன்னு குவிச்சான். லட்சோப லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தான். அந்த குவித்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இன்னைக்கு பதவியில இருக்கான்.
அதான் ஐயா,
வளர்த்து பதவியை கொண்டு வச்சுப்பிட்டு அவன் மக்களே அவனுக்கு எதிராக போராடுற நிலையை இறைவன் கொடுக்கிறான். ஐயா சொல்ல, ஸ்ரீலங்கை மாறியது
என் நெல்லு விளையுதடா,
கண்ட துண்டமாக வல்லோ
கனத்த பூமி வெடிக்குதடா,
மக்கா சிரிப்பாரோடு நான் இருப்பேன்,
நகைப்பேன் நக்கருப்பேன்,
அந்த கள்ளனோடு நான் இருப்பேன்,
எப்பின் காட்டி கொடுத்திடுவேன்,
மக்கா குடியிருந்து கொலைகள் செய்வேன்.
பின் கொலை கழுவில் ஏற்றிடுவேன்.
ஸ்ரீலங்கை மாறி சென்னல் விளையுமடா என்றார். இன்று செங்குருதி விளைந்த பூமியெல்லாம் இறைவன் அவன் ஆடுனா யாரும் தடுக்க முடியாது மக்கா. அது எதுக்கு அவன் சாதாரணமானவனா?
இல்லையே.
கிடையாது. படைத்து நிறைந்தவரே பாரும் தனியானவரே
பாலன் வடிவானவரே,
பாலன் வடிவானவரே
பாலன் வடிவானவரே.
நிறைந்து நிறைந்தவரே வைகுண்டா, எங்க நிர்மலமும் மாணவரே வைகுண்டா, கல்லை பிளந்தவரே கணபதி நாராயணரே.
கணபதி நாராயணரே.
போர் அடிக்கா, போர் அடிக்கா. உங்களெல்லாம் பார்த்த உடனே என் 57 வயசே மறந்து போச்சு. சின்ன பையன் மாதிரி கட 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 கடன்னு பாடிக்கிட்டு இருக்கிறேன். பல வருஷத்துக்கு பிறகு உங்களை சந்திக்கிறனால அப்படி உற்சாகமாக போயிட்டே இருக்கு. நீங்க அப்ப எப்படி கை தட்டலாம், கலகலன்னு இருக்கணுமா? ஐயா வண்டியா.